அறந்தாங்கியில் அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடிய பா.ஜ.க வினர். இந்தியாவின் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி தபால் நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக நகர தலைவர் மஞ்சு செந்தில்குமார், நகர பொதுச் செயலாளர் ஆதிசேஷன், இசைமாறன், பொருளாளர் பழனிவேல், முன்னாள் மாவட்ட தலைவர் தாமரை செல்வன், சிறப்பு அழைப்பாளர் மணிமாறன், பரமேஸ்வரன், ஜகுபர் அலி, ஹஸ்தி புகழேந்தி, தியாகராஜன், முத்துலட்சுமி, மஞ்சுளா, கலைச்செல்வி, சுந்தரலிங்கம், சிலம்பரசன், ராஜசேகர், நாடிமுத்து, திருமலை, கணேசன், வேணுகோபால் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தன்னுடைய கட்சியின் லட்சியமாக என்ன இருக்கின்றதோ பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறது. அதை பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள் தன் அரசியல் சட்டத்திலே பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும், பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதையெல்லாம் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்திலே கொண்டு வந்திருக்கின்றார். அதை பாரதிய ஜனதா கட்சி பீமாராவ் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை செயல்படுத்துவதற்காக கட்சியினை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாக்டர் அம்பேத்கர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணிபுரிந்தவர் மற்றும் பட்டியல் இனத்துக்காக சமுதாயத்தில் அவர்களது பதவி உயர்த்துவதற்காக போராடியவர். பட்டியல் இனத்துக்கு இன்றைய சமுதாயத்தில் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்தவர் நமது சட்ட மேதை அம்பேத்கர். அது மட்டுமன்றி நமது 1947 இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு நம்மளது அரசியல் அமைப்பு அமைக்கும் அந்த குழுவில் ஒரு மெம்பராக இருந்து 1950 ஜனவரி 26ஆம் தேதி நமது அரசியல் அமைப்பை அமைத்து கொடுத்த மாமேதை நமது டாக்டர் அம்பேத்கர். அது மட்டும் இல்லாமல் சுதந்திர போராட்டத்தில் 100% போராடி மகாத்மா காந்தி கூட மற்றும் நமது சுதந்திர போராட்ட போராளிகளோடு கலந்து கொண்டு நமது சுதந்திர இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தர்றதுக்கு மிக போராடி நமது சுதந்திரத்தை வாங்கி தந்த சட்டமேதை நமது டாக்டர் அம்பேத்கர். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அம்பேத்கர் புகழ் ஓங்குக.
சட்டமேதை அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர், பாரத ரத்னா அம்பேத்கர், பாரத் ரத்னா அம்பேத்கர்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! நயினார் நாகேந்திரன் ஜி நயினார் நாகேந்திரன் ஜி
வாழ்க! வாழ்க!